Hello friends, welcome to Iniya kitchen. நம்ம இன்னைக்கு மீதமான சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு மொறுமொறுப்பான snacks தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாதம் வந்து மதியானம் வடித்த சாதம் வந்துட்டு ஒரு கப் வந்துட்டு மிஞ்சிருச்சு. இந்த சாதத்தை வச்சு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். சாதத்தை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். கையால் மசிக்க முடியலைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சாதம் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்துட்டு இது வந்து தண்ணி ஊற்றக்கூடாது சாதத்தில். ஏற்கனவே வந்து சாதம் வந்து இதுவாக இருக்கனால நம்ம தண்ணி ஊற்றி எதுவும் பிசைய போகிறதில்ல. இப்போ நம்ம எடுத்து வச்சு 3 உருளைக்கிழங்கு இதுக்கு வந்து அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுருவோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட குட்டி குட்டியா கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் பாருங்க, குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே கேரட், ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசும் இந்த மாதிரி குட்டி குட்டியா துருவி வச்சிருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நம்ம இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி வந்து துருவி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ மசிச்சு எடுத்துக்க போறோம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு சாறு எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்தோம்னா வந்துட்டு எண்ணெயை குடிக்கும். ஸோ அதனால இதுலேயே தண்ணி இருக்கு, தண்ணி சத்து இருக்கு. அதனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எல்லா பொருளையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். நீங்க வந்துட்டு வடை மாதிரி கையில தட்டி போடுறதா இருந்தாலும் தட்டி போடலாம், இல்லைன்னா இந்த மெத்தட்லையும் தட்டி போடலாம். பாருங்க, ஒரு பிளேட் சதுர சைஸ்ல ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கிறேன். இதை ஃபுல்லா நம்ம தடவிடலாம். இந்த எண்ணெயை ஃபுல்லா இதை சுத்தி பிளேட்ல ஃபுல்லா வர மாதிரி நல்லா தடவிடலாம். பாருங்க, எல்லா சைடும் வர்ற மாதிரி தடவியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இதை வந்து இதுல அள்ளி வச்சிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணதை எடுத்து இதுல இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இதுல எடுத்து வச்சிடலாம். எல்லா பக்கமும் போற மாதிரி இப்படி நல்லா அமுத்தி விட்டுருங்க. பாருங்க, எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா அமுத்தியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேல லேசா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ அது மேல ஒரு பிளேட் வச்சு இதை நம்ம குப்பரை கவுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி கவுத்துட்டு இதை பைய எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை மேலே இருக்க பிளேட்டை எடுத்துடலாம். ரொம்ப கனமானதாக இருக்குது, அதனால வேகாது. அதனால கொஞ்சம் இப்படி அமுத்தி விட்டுடலாம். இப்போ நம்ம கத்தி வச்சு ஒரு சேஃபாக இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம கையில் கூட வடை மாதிரி தட்டி போடலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
பாருங்க, இதை நம்ம வெட்டி எடுத்துட்டாச்சு. இதை இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நல்லா வந்து நிறைய ஆயில் ஊற்றாம கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நான் வந்து நல்லா காய வச்சுட்டு இருக்கேன். இது வந்து நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்ச பின்னால் நம்ம கட் பண்ணதை ஒன்று ஒன்றா இதில் நம்ம சேர்த்துடலாம். சிம்லேயே வச்சு வேக விடுவோம். அப்போதான் வந்துட்டு நல்லா வெந்துடும். இல்லைன்னா வந்துட்டு கீழே கருகிடும், உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கும். அதனால சிம்லேயே இருக்கட்டும். இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். மெதுவாக திருப்பி போடணும், எண்ணெய் தெரிச்சிடாம. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுப்போம். திருப்பி இந்த மாதிரி வேக விடுவோம். நல்லா வேகட்டும். ஆனால் அடுப்புல சிம்ல தான் வச்சுக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகிடும், உள்ளே வெந்திருக்காது. சிம்லே இருந்து வேகட்டும். பாருங்க, நல்லா செவந்துருச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துப்போம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்தையும் இதுல போட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலா நம்ம இன்னைக்கு மிஞ்சின சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான snacks வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சாத கட்லெட்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye.